அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கார்த்திகை ஒன்று, கார்த்திகை மாதம் முழுக்கவே நிறைய பேர் காய்கறி தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி எங்கள் வீட்லேயும் நாங்கள் வந்து காய்கறி தான் எடுத்திருக்கோம். முதல் நாளாக இன்றைக்கி பாகற்காய் எடுத்திருக்கேன். பாகற்காய் வந்து கசப்பே இல்லாமல் ஒரு பாகற்காய் வைக்கணும்னா அந்த மாதிரி வைங்க, சூப்பராக இருக்கும். பாகற்காய் முதல்ல எண்ணெயில் நல்லா வசக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மசாலா தயாரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் கூட கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, உருட்டு உளுந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பூடு, வெந்தயம், ஜீரகம், பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி இவ்வளோ எடுத்து நல்லா வசக்கி நீங்கள் வந்து அதை வசங்கின அப்புறமா அதை எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுடுங்க. இந்த பாகற்காய் இந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது கசப்பு உங்களுக்கு இருக்கவே இருக்காது, சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயில் வதக்கினா இதை விட நல்லாயிருக்கும். இனி வந்து இதுக்கு தேவையான பொருள்லாம் என்ன பற்றி அரைச்சி வச்ச மசாலா, இது பாகற்காய் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது கொஞ்சம் தேங்காய், சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, அப்புறம் அதுக்கு புளி. இனிமேல் நம்ம வந்து பாகற்காயை வந்து இனிமேல் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஏற்கனவே வசக்கி வச்சிருந்தால எண்ணெய், அந்த எண்ணெய் நம்ம வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். அதையும் நம்ம அதிலே நம்ம தாளிச்சிடலாம் குழம்பு வைக்கிறதுக்கு. கருவேப்பிலை போட்டு, சின்ன வெங்காயம் போட்டு, அதுக்கப்புறமா தக்காளி எல்லாம் போட்டு ஒன்றா வதக்கி, நம்ம ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சோம்ல மசாலா, அதெல்லாம் தேங்காய் தேங்காய் வந்து போடணும். ஏன்னா தேங்காய் போட்டால் தான் அந்த டேஸ்ட் அதிகமாக இருக்கும். தேங்காய் எல்லாம் போட்டு தேவைக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி, புளியெல்லாம் கரைச்சி ஊற்றி தேவைக்கு வச்சுட்டு, இதுதான் அந்த கசப்பே தெரியாது. நிறைய வீட்டில் நம்ம பாகற்காய் எடுக்க மாட்டோம். ஏன்னா வந்து கசப்பாக இருக்கும். நானே இவ்வளோ நாள் எடுக்கலை, ஏன்னா கசப்பாக இருக்கும், இதெல்லாம் பிள்ளைங்க சாப்பிட, நானே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு எடுக்க மாட்டேன். இப்போ நானே யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி வைக்கும்போது கசப்பே தெரியலை. அது வந்து அழகாக சு எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, பிள்ளைங்களும் நல்லா சாப்பிட்டாங்க. அதனால் எப்போவுமே இந்த மாதிரி நாங்கள் அடிக்கடி பாவக்காய் வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டோம். வத்தல், மல்லி, மஞ்சள் இதெல்லாம் தேவைக்கு போடுங்க. பாருங்கள், வத்தல், மல்லி, மஞ்சள் எங்கள் வீட்டில் நாங்கள் எரிப்பு கம்மியாக தான் போடுவோம். இந்த பாகக்காய் வந்து ஒரு பாகக்காய் பாதி மிச்சம் வந்துச்சு, அதனால் பாதி பொரிச்சிட்டேன். ஏன்னா வேஸ்ட்டாக தானே போகும், அதனால் பாதி பொரிச்சாச்சு. வேலை செய்யும்போது எப்போவும் கிச்சன் நீட்டாக வச்சுருக்கணும். அப்போ தான் நமக்கு அடுத்த வேலை செய்ய ஆர்வமாக இருக்கும். கிச்சனுக்கு போனாலே சமைக்கணும்னு தோணும். அதனால் கிச்சனை மட்டும் எப்போவும் நீட்டாக வச்சுருப்பேன். பாருங்கள், ஒரு கசப்பு இல்லை, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பாகக்காய் குழம்பு வச்சு பாருங்கள். ஏற்கனவே ஒரு சகோதரி ரசம் வச்சுட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி பாகக்காய் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.